உலகின் முன்னணி பொருளாதார நிபுணரான அமெரிக்காவின் மசச்சூட்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜெயதி கோஷ், அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் நொபெல் பரிசில் பெற்ற பேராசிரியர் ஜோசப் ஸ்டிக்லிட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த முன்னணி பல்கலைக்கழகங்களின் பொருளாதார நிபுணர்கள் மற்றும் புத்திஜீவிகள் நூற்றி இருபத்தி ஒரு பேர் இலங்கை பொருளாதாரம் தொடர்பில் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இலங்கையின் காலநிலை நெருக்கடி, சர்வதேச நாணய நிதிய மறுசீரமைப்பு கொடுக்கல் வாங்கல் என இந்த அறிக்கை பெயரிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான விடயங்கள் சில இவை. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் வசதி ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கைக்கு வரையறுக்கப்பட்ட கடன் நிவாரணமே வழங்கப்பட்டுள்ளது. வெளிப்புற அதிர்வுகள் மற்றும் காலநிலை மாற்றங்களால் இலங்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கடன் நெருக்கடிக்கு இன்னும் நிரந்தர தீர்வு வழங்கப்படவில்லை. டிட்வா சூறாவளி மற்றும் அதன் பின்னர் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பு இலங்கையின் பொருளாதாரத்தில் பாரிய அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. கடன் மறுசீரமைப்புக்கு அமைய இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ள பொதியின் ஊடாக உருவாகும் வரையறுக்கப்பட்ட நிதிச்சூழல் தற்போதுள்ள நிலைமையை எதிர்கொள்வதற்கு போதுமானதாக இல்லை. தற்போதைய நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக வெளிப்புற கடன் இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் இந்த அனர்த்த நிலைமையிலிருந்து மீண்டெழுவதற்கு மேலும் கடனை பெற்றுக் கொண்டால் நடுத்தர கால அபாய நிலையை இலங்கை எதிர்கொள்ள நேரிடும். இலங்கையின் கடன் நிலைபெறு தன்மைக்கான பாதை நிலையற்றது என்பதுடன் இலக்குகள் மிகுந்த சிரமத்துடன் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன என்பதையும் சர்வதேச நாணய நிதியம் ஒப்புக்கொண்டுள்ளது. குறைவாக கிடைக்கும் வருமானம், அதிகரித்து செல்லும் மீள கட்டியெழுப்பும் செலவினம், இறக்குமதி செலவு ஆகியவற்றின் மூலம் மறுசீரமைப்பில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றங்கள் வீழ்ச்சியடையக்கூடும். பொருளாதார நிபுணர்கள் மற்றும் புத்திஜீவிகள் நூற்றி இருபத்தோரு பேரும் நான்கு ஆபத்தான காரணிகளை சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போதுள்ள கடன் மறுசீரமைப்பு செயல்முறையானது சமூகத்தில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய தரப்பினரை பாதுகாப்பதற்கு போதுமானதாக அமையவில்லை. கடன் நிவாரணத்தை வழங்குவதை விட கடனை மீள செலுத்துவதற்கு முன்னுரிமை அளிப்பது இலங்கையின் பொருளாதாரத்தையும் மக்களின் எதிர்காலத்தையும் மேலும் ஆபத்துக்குள்ளாக்கும் நிலையை ஏற்படுத்தும். கடனை மீள செலுத்தும் இயலுமை தொடர்பில் ஆராயாமல் இலங்கைக்கு தொடர்ந்தும் கடனை மீள செலுத்துவதற்கான நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கடனை மீள செலுத்தும் செயல்முறை மூலம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல், விவசாயத்துறையை கட்டியெழுப்புதல், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் சமூக பாதுகாப்பு என்பவற்றில் பாதிப்பு ஏற்படும். நிலவும் இந்த அவதானமிக்க நிலைமையின் கீழ் உடனடியாக இலங்கை வெளியக இறையாண்மை கடன் செலுத்துதலை நிறுத்த வேண்டும் என்பதுடன் கலந்துரையாடல்கள் மூலம் புதிதாக கடன் மறுசீரமைப்பு செயற்பாடொன்றை ஆரம்பிக்க வேண்டும். பொருளாதார நிபுணர்கள் மற்றும் புத்திஜீவிகள் நூற்றி இருபத்தோரு பேரும் நான்கு பரிந்துரைகளையும் முன்வைத்துள்ளனர். காலநிலை மாற்றத்தின் அடிப்படையில் அனர்த்தங்களை அடையாளம் காணுதல், திருப்திகரமான அளவுக்கு கடனை குறைப்பதன் மூலம் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான நிதிப்பலத்தினை உருவாக்க முடியும். நிதிசார் நிபந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் நலன்புரி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நீண்டகால தீர்வுகளை வழங்குதல், இதனை வெளிப்புற கடன் வழங்குநர்களினால் முன்னெடுத்தல், உலகளாவிய கடன் வழங்குநர்கள் நீதி மற்றும் நிலைபேறு தன்மையை அடிப்படையாக கொண்டு செயற்பட்டால் மாத்திரமே இலங்கை இந்த நெருக்கடியிலிருந்து மீள முடியும் என பொருளாதார நிபுணர்கள் மற்றும் புத்திஜீவிகள் நூற்றி இருபத்தோரு பேர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதனிடையே கடன் அளவை குறைப்பதற்கு இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையிலும் தனியார் கடன் வழங்குநர்கள் இலங்கைக்கு வழங்கியுள்ள கடன் அளவில் அமெரிக்கா வழங்கியுள்ள கடன் தொகையை விட நாற்பது சதவீதம் அதிக லாபத்தை பெறுவதாக பிரித்தானிய த கார்டியன்ஸ் இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது.
உலகின் முன்னணி பொறியியலாளர்கள் உள்ளிட்ட புத்திஜீவிகள் நூற்றி இருபத்தி ஒரு பேர் நமது நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் அத்தகைய தெளிவுபடுத்தலை முன்வைத்துள்ள நிலையில் கடந்த காலத்தை சற்று ஞாபகப்படுத்தி பார்ப்போமா? நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் திகதி வெளிநாட்டு கடனை மீள செலுத்துவதை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தோம் என்பது நினைவில் உள்ளதா? இதன்போது நாடு வங்குரோத்து நிலையை அடைந்ததாக சிலர் கூறினர். இத்தகைய நிலைமை ஏற்பட காரணம் என்ன? உரிய நேரத்தில் சரியான தீர்மானங்களை எடுக்காமல் தனிப்பட்ட நலனுக்காக நாட்டின் பொருளாதாரத்தை வழிநடத்த ஒரு சிலர் மேற்கொண்ட நடவடிக்கையை இதற்கு வழிவகுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை வாசிக்கும் எவராலும் அதனை புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் நாட்டிற்கு என்ன செய்தனர்? எமது நாடு மீள செலுத்த வேண்டியுள்ள கடனில் பெருமளவு திறந்த சந்தையில் பெறப்பட்டு இறையாண்மை முறிகளாக உள்ளது. நாட்டின் வருமான நிலை சிறந்த மட்டத்தில் உள்ளதாக காண்பித்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டளவில் நாம் சர்வதேச திறந்த சந்தைக்கு சென்று அதிகளவில் கடன் வாங்க ஆரம்பித்தோம். இந்த கடன் ஒரு நாடு மற்றொரு நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பெற்றுக்கொள்ளும் நிவாரண கடனை போன்றதாகும். இந்த கடனுக்கு நாம் அதிக வட்டியை செலுத்த நேரிடும். அது மாத்திரமல்ல, உரிய நேரத்தில் நாம் செலுத்தாவிட்டால் மேலதிக தொகையையும் சேர்த்து செலுத்த வேண்டும். பொறியியலாளர்கள், புத்திஜீவிகள் நூற்றி இருபத்தொரு பேர் எழுதிய கடிதத்தில் இந்த விடயம் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதல்லவா? குறித்த தனியார் கடன் வழங்குநர்கள் இலங்கைக்கு வழங்கியுள்ள கடன் ஊடாக அமெரிக்கா வழங்கியுள்ள கடனை விடவும் நாற்பது வீத லாபத்தை ஈட்டுவதாக அவர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் இந்த கடனின் பாரதூரத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி நாட்டில் பணம் இல்லை என்பதை அறிந்து கொண்டே ஐநூறு மில்லியன் டாலர் இறையாண்மை கடனை மீள செலுத்தினர். இவ்வாறு கடன் மீள் செலுத்தப்பட்டு சில மாதங்களில் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. சிலர் இந்த முறிகளின் உரிமையாளர்கள் தொடர்பில் அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேகம் வெளியிட்டிருந்தனர். திறந்த சந்தையில் நாம் பெற்றுக்கொண்ட இந்த கடனை நாம் எதற்காக பயன்படுத்தினோம்? இந்த கடன் வருமானம் ஈட்டக்கூடிய இடங்களில் பயன்படுத்தப்படவில்லை என்பதையே பொறியியலாளர்கள் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்தனர். அதற்கு முன்னர் என்ன செய்தனர்? அதிக வட்டிக்கு பில்லியன் கணக்கான டொலரை கடனாக பெற்று இலகுவில் வருமானம் ஈட்ட முடியாத திட்டங்களுக்காக அதனை பயன்படுத்தினர். அதிவேக நெடுஞ்சாலைகள், கோபுரங்கள், துறைமுகங்கள் நினைவில் உள்ளன அல்லவா? இதன் மூலம் அனுகூலம் பெற்றவர்கள் அவர்கள் எவ்வாறு அந்த அனுகூலத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்பதெல்லாம் ஏற்கனவே ஆதாரங்களுடன் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கைகளை விமர்சித்து அவற்றை சீர் செய்வதாக கூறி மற்றொரு குழுவினர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆட்சிக்கு வந்தனர். அவர்கள் ஆட்சி பீடம் ஏறி ஒரு மாதத்தில் என்ன செய்தனர்? சர்ச்சைக்குரிய மத்திய வங்கி முறைகள் கொடுக்கல் வாங்கல் ஊடாக ஊழியர் சேவலாப நிதியத்திற்கு மாத்திரம் ஒரு நொடியில் எட்டு பில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தினர்.
இந்த கொடுக்கல் வாங்கலால் ஏற்பட்ட நட்டம் இன்னமும் சரியாக கணக்கிடப்படவில்லை. சர்ச்சைக்குரிய முறைகள் கொடுக்கல் வாங்கலும் எமது நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி காண்பதற்கு காரணமாக அமைந்தது. ஏற்கனவே இருந்தவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆட்சியை கைப்பற்றினர். ஆட்சிக்கு வந்தவுடன் வரிச்சலுகைகளை வழங்கி அரசாங்கத்தின் வருமானத்தை பெருமளவில் இழந்தனர். ஆட்சி அமைத்து இரண்டு வருடங்களாகும் போது நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. பொருளாதாரத்தின் போக்கை நன்கு அறிந்த புத்திஜீவிகளும் அதிகாரிகளும் தொடர்ச்சியாக கூறினாலும் அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. சர்வதேச நாணய நிதியத்தை நாடுமாறு கூறினர், அதனையும் கேட்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐநூறு மில்லியன் இறையாண்மை முறைகள் கடன் மீள் செலுத்த வேண்டாம் என கூறினாலும் அதனையும் செவிமடுக்கவில்லை. இறுதியில் நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு பூச்சிய நிலை அடைந்த போது இறக்குமதிகளுக்கு தடை விதித்தனர். முதலாவது அழுத்தம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டது. ரசாயன உரம் மற்றும் விவசாய ரசாயனங்களுக்கு தடை விதித்தனர். இந்த தீர்மானத்தால் விவசாயிகள் உரமின்றி தவிக்க சீன உர கப்பல் ஒன்றுக்காக ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்தினர். இறுதியில் மக்கள் வீதியில் இறங்கி போராட்டத்தை நடத்தி நாட்டை இந்த நிலைமைக்கு தள்ளியவர்களை வீட்டுக்கு அனுப்பினர். அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த கூட்டு அணி இந்த தீர்மானங்களின் முழுமையான அழுத்தத்தை மக்கள் மீது சுமத்தினர். அதிக வரிச்சுமை, அதிகரித்த எண்ணெய் விலை, பொருட்களின் விலையேற்றம் இந்த அனைத்தும் மக்கள் மீதான அழுத்தத்தை மேலும் மேலும் அதிகரித்தன. இதற்கான பதிலை கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலின் போது மக்கள் வழங்கியிருந்தனர். நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைத்து தனிப்பட்ட சுகபோகங்களுக்காக மக்களின் வளங்களை பயன்படுத்தி மாறி மாறி ஆட்சி பீடமேறி நாட்டை வீழ்ச்சி அடைத்தவர்கள் இன்று ஒரே இடத்தில் அமர்ந்து நாடு வீழ்ச்சியடையும் வரை காத்திருக்கின்றனர். நாடு வீழ்ச்சியடையும் நாள் தொடர்பில் ஆரூடம் கூறுகின்றனர். ஒன்றாய் ஒன்றிணைந்த நாட்டை கட்டியெழுப்ப நாட்டு மக்கள் முயற்சிக்கும் போது இவர்கள் என்ன செய்கின்றனர்?